திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாய நம. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் பதினைந்தாவது ரகசியம். ஏதேனும் என்றேனோ குலசேகரர் போலே. கொல்லி நகரான கருவூர் திருவஞ்சிக்களத்திலே பிறந்தவர் குலசேகர ஆழ்வார். நால்வகை படை கொண்டு பகைவர்களை வென்று நீதி நெறி பிறழாமல் செங்கோல் செலுத்தி கொல்லி நகரை ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். இவருக்கு இறைவன் காட்சி தந்தமையால் இன்பமும் செல்வமும் அரசாட்சியும் தமக்கு வேண்டாம் என்று துறவினை மேற்கொள்கிறார். திருவேங்கடமுடையான் மேல் பாடிய பாசுரத்திலே எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்று கேட்கிறார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படிவாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்ற வரிகளிலே குலசேகர ஆழ்வார் தன்னிலை எதுவாகினும் இந்த உலகிலே நின்று கொண்டிருக்கிறார். குலசேகர ஆழ்வாரினுடைய பக்திக்கு எதுவும் ஈடு இணை சொல்லிவிட முடியாது. இறைவனை தினமும் பக்தர்கள் தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கும் வெங்கடேச பெருமாள் கோவிலின் கருவறைப்படி குலசேகர படி என்று அழைக்கப்படுகிறது. திருவேங்கடமுடையானிடத்திலே வேண்டி நின்றாலும் ஆண்டவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்ற காரணத்தினாலே ஸ்ரீ ரங்கநாதன் கோயிலிலும் கர்ப்ப கிரகம் முன்னிருக்கின்றபடி குலசேகரன் படி என்று அழைக்கப்படுகிறது. திருக்கோளூர் பெண்பிள்ளை அந்த குலசேகர ஆழ்வார் போல இறைவனை நான் காண எண்ணினேனோ என்று கேட்பது விந்தையாக இருந்தாலும் அந்த இறைவனை நாம் பார்க்கிற அந்த பாக்கியத்தை தூய பக்தியின் மூலமாக குலசேகர ஆழ்வார் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று சொன்ன அந்த நிலை நாமும் அடைய வேண்டாமா? அடையலாம். பதினைந்தாவது ரகசியம். ஏதேனும் என்றேனோ குலசேகரர் போலே.